மானு கத்துனா தனக்கு பசி, மானு கொஞ்சம் ஃபீலிங்கோட கத்துனா கண்ணுக்கு பசி. அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no? Why? தொடக்க புள்ளியும் காதல் தான். இன்னி வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் வாழ்றது அந்த காதல்னால தான். இந்த வயசுல காதல் அந்த வயசுல காதல்ங்கிறது கிடையாதுங்க. என்ன கேட்டா காதலர்கள் தினம் வந்து நாங்க எவ்ரி இயர் நாங்க கொண்டாடுவோம். விட மாட்டேன், என்ன விட மாட்டேன், அயோக்கிய நாயே, வர துர்காஷ்டமி அன்னைக்கு உன்னை எரிச்சு சாம்பலாக்கி ஓங்கார நடனமாயிடுவேன். கவுண்டமணி சார் எங்க வீட்லயே வாடகைக்கு இருந்தாருங்க. ஒரு ஆறு ஏழு வருஷம் எங்க வீட்டுல வாடகை இருந்தார்.
வா!
வீடு கட்டினாரு. வீடு கட்டினதுக்கு அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் கூட ஒரு ரெண்டு வருஷம் வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டை சும்மாவே வச்சிருந்தார். பாக்யராஜ் சார் கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது. எதுக்குன்னா இந்த சின்ன வீடுக்கு தான். அப்ப இப்படி இருப்பேன் குண்டா.
ஓ! கல்பனா உங்க கேரக்டருக்கே உங்கள கேட்டாங்க முதல்ல.
ஆமா, என்ன நீ பேசவே மாட்டேங்கிற, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நாம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு. நீங்க வாங்க, இத நீங்க வாங்க எல்லாம் பேசாத, நீ வான்னு பேசுன்னு. அப்புறம் இருந்து
ஸோ உங்களுக்கும் சாருக்குமான பாண்ட், ஏன்னா கணவன் மனைவியா இவ்வளோ வருஷங்கள் இருக்கு. பட் அதோட தொடக்க புள்ளி.
தொடக்க புள்ளி லவ் தாங்க, காதல் தான்.
அதுதான் கேட்கிறேன்.
தொடக்க புள்ளியும் காதல் தான். இன்னி வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் வாழ்றது அந்த காதல்னால தான். இந்த வயசுல காதல் அந்த வயசுல காதல்ங்கிறது கிடையாதுங்க. என்ன கேட்டா அப்ப வந்து இன்ஃபாக்சுவேஷன் அந்த மாதிரி தான் அது. அது வந்து சரியான புரிதல் எல்லாம் இருக்காது. இப்ப இருக்கு பாருங்க, இதுதான் உண்மையான காதல். இப்ப நாங்க வாழ்றது தான் உண்மையான காதல். காதலர்கள் தினம் வந்து நாங்க எவ்ரி இயர் நாங்க கொண்டாடுவோம். காலைல வந்த உடனே அவர் வாழ்த்து சொல்லிடுவாரு. ஆஹ் அதனால காதலுங்கிறதுக்கு வயசு கிடையாது. ஸோ நாங்கள் எப்பவுமே காதலர்கள் தான்.
ஆ சூப்பர், சூப்பர். இப்போ நீங்க இவ்வளோ டில் அமேசிங்.
டில் the end.
ஸோ அதை லாங் லாஸ்ட்டாக கொண்டு போகிறதுக்கான சீக்ரெட் என்ன சொல்லுவீங்க? ஏன்னா ஆரம்ப சின்ன வயசுல வரும்போது இன்ஃபாக்சுவேஷன் சொல்லிட்டீங்க நீங்க. இப்போ ஒரு புரிதல் இருக்குல்ல, ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்டத்தட்ட. அது இவ்வளோ நாள் கட கடந்து கொண்டு போகிற சாதாரண விஷயம் கிடையாது. அதோட சீக்ரெட் என்ன?
சீக்ரெட் வந்து நான் சின்ன பொண்ணு, அவர் ஒரு டுவெல் இயர்ஸ் பெரியவர் என்னை விட. ஸோ அவருக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி இருந்தது. அவர் என்னை அனுசரித்து அவர் போனார். அதுதான் சொல்லுவேன். நிறைய இடத்துல அவர் விட்டு கொடுத்துருக்காரு, சில இடத்துல நான் விட்டு கொடுத்துருக்கேன். ஒருவேளை நானே கோவமா இருந்தாலும் நானே இதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகிறது அவர் தான். அப்படி இருந்தால் தான் அது வந்து லாங் லைஃபாக இருக்கும். ஒரு கல்யாண வாழ்க்கைங்கிறது ஒரு தாம்பத்தியங்கிறது அந்த விட்டு கொடுக்கறதுல தான் இருக்குது. ஈகோ பார்த்தோம்னா அது வந்து அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். என்னை விட கூட எங்கள் வீட்டுக்காருக்கு தான் ஜாஸ்தி. இன்னொன்று, ரொம்ப எவ்வளவு சீரியஸான மேட்டராக இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷத்தில் சிரிக்க வச்சிருவார்.
அப்படியா?
ஆ பத்து நிமிஷத்தில் சிரிக்க வச்சிருவார். அதுக்குள்ளே அந்த கோவம் கீவம் எல்லாம் போய் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து ஆ ஆ அப்படியா அப்படியா அப்படிதானே.
எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அப்ப உங்களுக்கு அந்த காதல் வரத்துக்கு அதான் காரணமா அப்படின்னா? உங்களுக்கு காதல் <laughs> அவருடைய கதைகள் பொதுவா அது மாதிரி வீட்டுல மனைவி இருக்கும்போது சஜஷன் நாங்க நிறைய கேள்விப்படுறோம். சில இயக்குநர்கள் வந்து கேட்பாங்க, எப்படி இந்த மாதிரி கதை எப்படி இருக்கு, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லுங்க, என்ன நிறை குறை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம். சார் பண்ணுவாரா அந்த மாதிரி வீட்டுல கதை படம் பண்றது தான்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. எல்லா கதையுமே எதுவாக இருந்தாலும் சரி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுவார், கேட்பாரு. இது மாத்தினா நல்லா இருக்குமா, இப்படி மாத்தினா நல்லா இருக்குமா, இதுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லுன்னு சொல்லுவாருங்க. அது வந்து நம்ம யோசிச்சு சொல்றதுக்குள்ள ஒரு பத்து இது அவர் சொல்லிடுவாரு.
அவரே சொல்றாரு.
ம். நான் கேட்பேன், என்ன கேட்குறீங்க, நான் யோசிக்கிறதுக்குள்ள நீங்க பத்து சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு என்ன கேட்குறீங்க? அப்ப அந்த டேலண்ட் அவருக்கு தான் இருக்கு.
பட் நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்ன சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரா படத்துல?
பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்கிறாரு. இப்ப சுந்தரராஜன் சார் சொல்லும்போது வந்துட்டு அவரு நான் சொன்ன மாதிரி இந்த தலைமுறை நிறைய பேர் அவர் நடிகரா பாக்குறாங்க, சீரியல் எல்லாத்துலயும் தெரியும். பட் இவ்வளோ சூப்பர் ஹிட்ஸ் படங்கள் கொடுத்துருக்காங்க, நானூறு முந்நூறு நாள் ஓடின படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு, மியூசிக்கல் ஹிட்ஸ் வேற, அது எல்லாமே.
ஆ ஆ ஆமாம்
ஆக்டராகவும் நீங்க பார்த்துருப்பீங்க அவரை. உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஆமாம்.
அவர் டைரக்டர் டைரக்டர் தானா?
எனக்கு டைரக்டர் தாங்க பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்ச படம் எது அவரோடது? நீங்க நிறைய தடவை பார்த்தது இல்லை பாராட்டினது அவரை?
வைதேகி காத்திருந்தாள், அது ஒரு காவியம், படம் கிடையாது, காவியம்.
பா
அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காமெடியில வந்து என்னாசை மச்சான் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன மச்சானா
அதுல ரேவதி கூட ரொம்ப அழகா இருப்பாங்க. அந்த கோயம்புத்தூர் ஸ்டைல சாரி கட்டிக்கிட்டு ரெண்டு சைடு ஆ ரெண்டு சைடும் மூக்குத்தி வச்சுக்கிட்டு பாப்பா அவ்வளோ அழகா இருப்பாங்க.
சாரி கட்டுறது, ஆமா அந்த கொசவம் சொல்லுவாங்க. ஆஹ்
விஜயகாந்த் சார் அவ்வளோ அழகா இருப்பார் அந்த படத்துல.
உண்மை உண்மை உண்மை.
காமெடிக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
என்ன சாங்ஸ் எல்லாம் அந்த படத்துலயுமே என்ன தேவா சாரும் அதுல
வைதேகி காத்திருந்தாள் சாங்ஸு பிரமாதமா சாங்ஸு. அது இல்லாமல் அவருக்கும் என்னன்னா, மெல்ல திறந்தது கதவு பார்த்தீங்கன்னா இளையராஜா சாரும் எம்எஸ்வியும் ரெண்டு பேரையும் சே சேர்த்து வச்சு மியூசிக் பண்ண படத்தை அவர் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னா அவருக்கும் ஒரு பெரும் பெருமையான விஷயம் தானே அது.
எம்எஸ்வி ஐயா பா நிச்சயமா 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 நிச்சயமா
அதில் என்ன சாங்ஸுங்க, மெல்ல திறந்தது கதவு. ஏன் ஒரு சாங்கு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கும். வைதேகி காத்திருந்தாளுங்கிற ஒரு கதையை வந்து அவர் பண்ணலை. ராஜா சார்கிட்ட வந்து ஏழு பாட்டு அவர் பண்ணி வச்சிருந்தார் ராஜா சார். அது வந்து எல்லாருக்கும் போட்டு காமிக்கும் போது நாலு பாட்டு எடுக்கிறோம், மூணு பாட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அவர் வந்து இந்த ஏழு பாட்டும் யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன்னு.
எடுக்கிறாங்களோ
அப்புறம் இவர் கேட்டிருந்தார் ஏழு பாட்டு, எனக்கு இந்த ஏழு பாட்டு கொடுங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு.
நான் கதை பண்ணிக்கிறேன்.
ஏழு பாட்டும் பார்த்ததுக்கு அப்புறம், எடுத்ததுக்கு அப்புறம் தான், கேட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண கதை தான் வைதேகி காத்திருந்தாள்.
வைதேகி காத்திருந்தாள்.
பாட்டுக்காக பண்ண கதை.
ஆ.
அதுவும் அவ அவருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய செரிஷ் பண்ற மொமெண்ட் தான்.
நிச்சயமா. இல்ல மற அதாவது தமிழ் சினிமாவுல நம்ம சொல்லவே வேணாம். கண்டிப்பா குறிப்பிடத்தக்க ஒரு இயக்குனர்ல நிச்சயமா சுந்தரராஜன் சாருக்கு ஒரு தனி இடம் உண்டு.
ஆமாமா. சில்வர் ஜூப்ளி டைரக்டர்னே ஒரு பேரு இருக்கு இல்லைங்களா?
டைரக்டர் பேர் உண்டு. ஆமா. பீக்ல இருக்கும்போது அவரோட படங்கள்ல பேசும்போது எப்படி இருக்கும் தனியா? ஏன்னா அது அந்த டிஃபரன்ஸ் நீங்க பார்த்திருக்கீங்களா? மத்த இயக்குனர்களுக்கும் க- திருமணத்துக்கு முன்பு வேற, பின்பு வேற.
கண்டிப்பா.
அதை கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா மற்ற இயக்குநர்கள் கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப இ- இதுவா நார்மலா பேசிடுவேன் நான். ஆனா இவர்கிட்ட பேசும்போது தான் என்ன சொல்லுவாரோ, ஏ இத்தனை பேர் இருக்காங்க, அங்கிருந்து ஏதாவது டாக் பேக்ல சொன்னார்னா அவமானம் ஆயிடுமே நமக்கு, இது இது இதெல்லாம் இருக்கும்.
திருமணத்துக்கு அப்புறம் பண்ண முதல் படம் ஞாபகம் இருக்கா அப்படின்னா நாங்க அவரோட டைரக்ஷன்ல அப்படியே நீங்க டப்பிங் பேசினது?
அதுதான் அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை தான்.
ஓ, அப்ப அப்ப திருமணம் ஆயிடுச்சா? ஆச்சா, Okay okay okay.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
So அப்ப அதுக்கப்புறம் ஃபுல்லா பேச அவர் பண்ண படங்கள் எல்லாமே அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணதுதான்.
ஆமா ஆமா. எல்லாமே. ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஏதாவது பாராட்டம் இல்ல திட்டம் நடந்திருக்கா அது மாதிரி டப்பிங் ஸ்டுடியோல அவர்கிட்ட இருந்து?
திட்டலாம் எதுவுமே இல்லைங்க.
டாக் பேக்ல மட்டும் கரெக்ஷன் மட்டும் சொல்லுவார் சொல்றது.
கரெக்ஷன்ஸ் சொல்வாரு, திட்டு எதுவுமே அஹ், இருக்காது. பாராட்டுவார், டெஃபினட்டாக பாராட்டுவார்.
இப்ப நீங்க
நல்லா இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டுவார். அப்புறம் யாராவது பாராட்டினா உடனே வந்து சொல்லுவார். இப்போ பாரதி ராஜா சாராக இருக்கட்டும், பாக்யராஜ் சாராக இருக்கட்டும், அஹ் நீ என்ன ரொம்ப பிரமாதமாக பேசுனியாமே இப்படி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவார். அதான் அதெல்லாம் உண்டு.
இப்ப நீங்க நிறைய இப்ப பிரபு சார் ஆகட்டும், ரஜினி சார் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப கலாட்டா, சத்யராஜ் சார்லாம் கலாட்டா பண்ணுவாங்கன்னு சொன்னீங்களா? இவங்க எல்லாரும் சுந்தரராஜன் சார் டைரக்ஷன் நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
ஆமாம்மா, ரொம்ப கலாட்டா பண்ணுவாங்க. ஆமாம். ஆ.
ஸோ அந்த படங்கள் அப்ப எல்லா டீம் சேர்ந்த மாதிரி ஆயிடும்ல, அது எப்படி இருக்கும் அந்த மாதிரி டைம்ல அதெல்லாம்?
ஐயோ கலாட்டா தாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்தாங்கன்னா ஒரே சிரிப்பு தான். அப்படி எ- எல்லாருமே காமெடி ப ஹியூமர் சென்ஸ் உள்ளவங்க தான்.
ஆமா.
சத்யராஜ் சாரா இருக்கட்டும், அஹ் பிரபு சாரா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், ஐயோ என்ன கலாட்டா பண்ணுவாங்க.
இப்ப நீங்க இவங்களெல்லாம் சொல்லும் போது எனக்கு தோணுது எனக்கு, ஏன்னா இப்ப ஹீரோஸோட பண்றது அது ஒரு இவங்க கலாட்டா, இவங்க இவ்வளவு கலாட்டா பண்றாங்க, ரஜினி சார், விஜயகாந்த் சார், சத்யராஜ் சார்லாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப கவுண்டர் அண்ணனோ ஜனகராஜ் சாரோ இவங்கள மாதிரி ஆட்களோடயும் உங்களுக்கு காம்பினே ஹீரோயினோட காம்பினேஷன் காட்சிகள்லாம் உண்டு படங்கள்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி ஏதாவது மறக்க முடியாத சம்பவம் இருக்கும் அவங்களோட?
அவர் கவுண்டமணி சார் எங்கள் வீட்லேயே வாடகைக்கு இருந்தாருங்க. ஒரு ஆறு ஏழு வருஷம் எங்கள் வீட்டில் வாடகை இருந்தார்.
வா.
எஸ்ஐடிக்கு பின்னாடி அங்கே வீடு கட்டினாரு. வீடு கட்டினதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் கூட ஒரு ரெண்டு வருஷம் ஆ, வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டை சும்மாவே வச்சுருந்தார். ரொம்ப ராசியான வீடு.
பட் லேட்டர் அவரோட சேர்ந்துலாம் நீங்க அப்படி டப்பிங் அனுபவங்கள் இருக்கா கவுண்டர் சாரோட?
ஆனா எல்லா படங்களையும் அ- அவரும் நானும் சேர்ந்தே டப்பிங்க்கு போவோமே.
அப்படியா?
ஆமா.
ஓ.
ம், அப்படியும் உண்டு. ஒ- ஒவ்வொரு நாள் அவருக்கு இது கார் வரலன்னா என்னோட காரில் கூட்டு போன இது கூட உண்டு ஸ்டுடியோவுக்கு. என்னை கேட்டால் ஒர்க் வந்து கொஞ்சம் தான் நடக்கும், இவங்க கலாட்டா தான் ரொம்ப ஜாஸ்தி.
கலாட்டா ஜாஸ்தி. ஜ உங்களோட நீங்க
அவரோட ஷூட்டிங் கூட அப்படிதான் சொல்லுவாங்க. நான் பெருசாக ஷூட்டிங்க்கு போனதில்ல, ஒரு போயிருக்கேன் போயிருக்கேன் நான் ஒரு நாலஞ்சு படங்களுக்கு போயிருக்கேன் நான்.
இல்ல என்ன போயிருக்கீங்களா படங்களுக்கு அப்படி ஷூட்டிங்?
ஷூட்டிங்கில் கூட அப்படிதாங்க. இவர் ரொம்ப ஜாலியாக இருப்பார். அவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப ஈஸி யாருக்காக இருந்தாலும்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கா என்னைக்காவது நடிக்கணும்னு சொல்லி?
ரொம்ப ம் அந்த சைடே எனக்கு
இல்லையா? இல்ல இவ்ளோ இவ்ளோ பிரமாதமான ஒரு ஆக்டர் நீங்க. இல்ல ஏன்னா இத பார்க்குற அத்தன பேருக்கும் தெரியும். எவ்வளோ சூப்பரான நீங்க நடிகைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே. ஏன்னா அப்படி பொளந்து கட்டுறீங்க எக்ஸ்பிரஷன்ஸ. வந்ததே இல்ல ஆசை வந்தது இல்ல ஆன் ஸ்க்ரீன் வரணும்னு சொல்லி.
ஆசை வந்தது. கேட்டு கேட்டிருக்காருங்க, கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காங்களா? சுந்தரராஜன் சார் கேட்டிருக்காங்களா?
அவரு கூட கேட்டிருக்காரு எனக்கு.
அப்படியா? ம்.
ஒரு கேரக்டருக்கு நளினி ந நடிச்சிருந்தாங்க. நான் பாடும் பாடல் ரெண்டு மூணு சீன் வருவாங்க, அவங்க கெஸ்டாக பண்ணியிருக்காங்க.
ஆஹாஹா.
அதுக்கு கேட்டிருந்தாரு, அது ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு. பண்ண மாட்டேன்னு. முத்துராமன் அங்கிள் நிறைய கேட்டிருக்காரு, ஹீரோயினாகவே கேட்டிருக்காரு அவர்.
ம், ம்.
ஹீரோயின்ஸ் அப்போது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. அப்புறம் பாக்யராஜ் சார் கிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தது. எதுக்குன்னா இந்த சின்ன வீடுக்கு தான். அப்போ இப்படி இருப்பேன் குண்டா.
ஓ! கல்பனா உங்க கேரக்டருக்கே உங்கள கேட்டாங்க முதல்ல.
ஆமாம் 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 இல்லைன்ட்டு என்னமோ ஆக்டிங் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் போகலை. எனக்கு ஷூட்டிங்க்கு போனால் கூட எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், போர் அடிக்கும்.
போர் அடிக்குமா?
ரொம்ப நேரம் என்னமோ ஷார்ட் வைப்பாங்க, அது வைப்பாங்க, டைலாக் வைப்பாங்க, டச்சப் பண்ணுவாங்க, மறுபடியும் போவாங்க. நமக்கு அப்படி இல்லை, டப்பிங் வந்தோமா, போட்டாங்களா, பேசுகிறோமா, வந்தோமா, அதுதான்.
போனோமா, பேசுனோமா, வந்தோமா.
அது
ஆமா, இங்க ட்ராலிய போடுறாங்க, ட்ராக்க போடுறாங்க, மாத்துறாங்க அப்படின்றதெல்லாம்.
போடுவாங்க, அது போடுவாங்க. எனக்கு பிடிச்சது டப்பிங்கில் இது வந்து ஒரு ஜாப் மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆஹா! ஓகே.
நான் வந்து எப்போவுமே ஆஃப்டர் ஃபைவ் ஆஃப்டர் சிக்ஸ் என்றைக்குமே நான் ஒர்க் பண்ணதில்லை.
ஓ!
ஆமாம், செவன் ஓ கிளாக் வேணுனாலும் போயிடுவேன். செவன் ஓ கிளாக் ஆ காலைல செவன் ஓ கிளாக் டப்பிங் கூட போயிடுவேன்.
காலையில சீக்கிரம் போறதா போயிருவீங்க.
ஆனால் ஆஃப்டர் ஃபைவ் மட்டும் நான் என்றைக்குமே ஒர்க் பண்ணதில்லை.
ஓ!
எப்போவுமே வீடு, ஃபேமிலி, குழந்தைங்க.
அது உங்களுக்கு அதே மாரி அ பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்குறதுக்கு உங்களுக்கு கரெக்ட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேமிலிய பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி.
அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இல்லைங்களா?
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் அது மட்டும் அவ்வளோ பிஸியில் கூட. இப்போ நான் இன்னொன்று என்னென்னா, நான் தமிழில் எவ்வளோ பிஸியாக இருந்தேனோ அதே அளவுக்கு பிஸியாக தெலுங்குலேயும் இருந்தேன்.
தெலுங்குல.
இதே படங்க தெலுங்குல வந்தது.
அதுக்கும் நீங்க தான் குடுப்பீங்க வாய்ஸ்.
ஆமாம், இப்போ எங்கேயோ கேட்ட குரல் வந்து தமிழில் அம்பிகா பேசினேன். அதுவே தெலுங்குல வந்து ராதிகா பண்ணாங்க, அவங்களுக்கு பேசினேன். அப்புறம் அம்மன் கோயில் கிழக்காலே வந்து ஏதோ கைதி செவன் எயிட்டி சிக்ஸ்னு வந்தது. இதில் ராதாக்கு பேசினேன், அதில் பானுப்பிரியாவுக்கு பேசினேன். நினைவே ஒரு சங்கீதம் வந்து ராதாக்கு பேசினேன், அது தெலுங்குல விஜயசாந்திக்கு பேசினேன். இப்படி எல்லா படமுமே முந்தானே முடிச்சு வந்து ஊர்வசிக்கு பேசினேன், தெலுங்குல வந்து ராதிகா அவங்க பண்ணாங்க, பேசினேன். அது என்னமோ அப்போ வந்து எல்லாமே தமிழ் தெலுங்கு ஒரே கேரக்டர்ஸு.
ஒரே கேரக்டர்ஸ் இல்லையா? ஆமா.
ஆமாம்,
அது இன்னும் ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்திருக்கும்ல.
ரொம்ப சேலஞ்சிங்காக, ரொம்ப சேலஞ்சிங்காக.
ரெண்டு லாங்குவேஜ் சொன்ன மாரி வேற வேற ஆக்டர்ஸ் வேற, dubbingartist ஒரே ஆள் தான்.
ஆமாம், ஒரே ஆள் தான்.
ப- சுஹாசினி மேம் கூட நிறைய பேசியிருக்கீங்களா?
ஜாலி.
அந்த மாதிரி தெலுங்குல ராதிகா மேம், சுஹாசினி மேம் எல்லாருக்குமே
ஆமா, சுஹாசினி மேம் கூட பேசியிருக்கேன். அதே மாதிரி இப்போ இங்க தமிழ்ல நதியாவுக்கு எப்படியோ யாரும் பேசலங்கிற மாதிரி தெலுங்குல ராதாவுக்கு அப்படிதான்.
நீங்க தான் ஃபுல்லா அவங்களுக்கு.
மோஸ்ட்லி மோஸ்ட்லி அவங்களுக்கு நான் தான் பேசியிருக்கேன்.
நீங்க சொன்னீங்க ஆனா ஆல்ரெடி அவங்க எல்லாருமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல என்னோட இருக்கிறாங்க அப்படின்றதுனால வந்துட்டு அவ்வளோ பிடிச்சி, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எஃபர்ட் வந்து நம்மளோட குரலும் அதை தூக்கி காட்டுது போயிட்டு சொன்ன மாதிரி.
ஆமா ஆமா, இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க. ஆமா ஆமா
இப்போ நதியா மேம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா நதியா கம்பல், நதியா ட்ரெஸ் அப்படின்றது எவ்வளோ பாப்புலர் அவங்க அப்படின்னும் போது அவங்களுடைய குரலுக்கும் தனியா வந்து பார்க்கும்போது அவங்க அவ்வளோ ஆப்டா இருக்கும் பார்க்க.
ஆமாம்மா, எல்லாமே வந்துருச்சு அப்போ. ஆமா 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 ஆமா.
ராஜாதி ராஜாலையும் பேசியிருந்தீங்களா அவங்களுக்கும்? ரெண்டு பேருமே ராதா and-
இல்ல இல்ல, அது ராஜால ஸ்ரீபிரியா மேம் பேசுனாங்க ராதாவுக்கு.
ஆ ஓகே.
ஆனா சில சீன்ஸ் நான் பேசியிருக்கேன். அவங்க லாஸ்ட்ல ஆட் ஆன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல
அப்படியா? ஓஹோ, அந்த மாதிரி பேசியிருக்கீங்க. ஒரு ஒரு ஹீரோயின்ஸ் இருக்காங்கன்னா நீங்க சின்ன டிஃப்ரென்ஷியேட் காட்ட முடியுமா?
சோபனாக்கு பேசவா? இது நம்ம ஆளு.
ஐயோ, அதுலதான் பொழந்திருப்பாங்க. அதை எனக்கு இப்ப நினைச்சாலும் அவங்க அந்த ஆச்சிக்கு அவங்களுக்குமான கான்வர்சேஷன், அவங்களுக்கும் பாக்கியராஜ் சாருக்குமான கான்வர்சேஷன் எல்லாமே தூள் பறக்கும் அதுல.
ஆமா ஆமா. நான் விசாரிச்சுட்டேன், எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க, நீ சாப்பிடு. நீ சின்ன பையன், நோக்கு அதெல்லாம் புரியாது. அதுக்கு இல்லையா, உனக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் பத்தாது. சரி, பசுமாடு எப்படி கத்தும்? மானு கொஞ்சம் ஃபீலிங்கோட கத்துனா குட். மானு கத்துனா தனக்கு பசி, மானு கொஞ்சம் ஃபீலிங்கோட கத்துனா கண்ணுக்கு பசி. ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு? அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no? Why?
Super சீனா பேசியிருக்கீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சந்திரமுகியோட ஒரிஜினல் வெர்ஷன் மணிச்சித்திரத்தாழில் வந்து சோபனா அவர்களுக்கு நீங்க கொடுத்துருவீங்க. அஹ் சந்திரமுகியா எங்க எப்படி மாறுறாங்களோ அந்த மாதிரி.
ஆமா ஆமா
ஸோ அது தமிழ்ல தான் ஃபுல் வசனமே வரும். அது அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஆமா ஆமா.
அது
அது ஆக்சுவலா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபாசில் சார் படங்கள் எல்லாமே நான் பேசியிருக்கேன்னு. அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு கால் வருது ஃபாசில் சார் ஆஃபீஸ்லேருந்து, இந்த மாதிரி ஜாய் தியேட்டரில் வந்து டப்பிங்கு மலையாளம் சினிமா அப்படின்னு. ஐயோ எனக்கு மலையாளமே தெரியாதுங்களே அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் வாங்க, டைரக்டர் வர சொன்னார் அப்படின்னு. சரின்னு நான் போனேன். போனால் சொன்னார், நீ பயப்படாத, தமிழில் தான் டயலாக் எல்லாமே, மலையாளத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஞாபகம் இருக்கா வசனம் ஏதாவது அதுல?
அது மறக்க முடியுமா?
<laughs>
விட மாட்டேன், என்ன விட மாட்டேன், அயோக்கிய நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னால வந்து நிப்ப.
வர துர்காஷ்டமி அன்னைக்கு உன்னை எரிச்சு சாம்பலாக்கி ஓங்கார நடனம் ஆயிடுவேன்.
அதே சோபனா இது நம்மால எப்படி இருக்குது, இங்க எப்படி இருக்கு பாருங்க அவங்களோட குரல். ஸோ பிரமாதம், பிரமாதம். யாராவது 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 நடிகைக்கு பேச முடியலன்னு வருத்தம் உண்டா யாராவது உங்களுக்கு? நீங்க ஆசைப்பட்டு இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, எனக்கு ஆன் ஸ்க்ரீன்ல ராதாக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும், அமலாக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்களா? அந்த மாதிரி ஆசைப்பட்டு நடக்காம யாராவது நடிகைகள் இருக்காங்களா உங்களோட லிஸ்ட்?
அப்படி யாரும் இல்லைங்க. ஆல்மோஸ்ட் ஆல் எல்லாருக்குமே பேசியிருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு படம் ரெண்டு படமாவது பேசியிருக்கேன்.
ஆ ஓகே, அந்த மாதிரி.
ஆஹ் இப்போ கஜோலுக்கு பேசுறது பிடிக்கும். கஜோலுக்கு வந்து மின்சார கண்ணா தெலுங்கு நான் தான் பேசினேன்.
மிஸ்டர் நம்ம தெலுங்குல நீங்க?
ஆ நான் தான் பேசினேன். கரண் அர்ஜுன் நான் தான் பேசினேன் தெலுங்குல. தில்வாலே தில் ஆ அதுலேயும் நான் தான் பேசியிருக்கேன்.
ஓ
அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ மாதுரி தீக்ஷத்துக்கு அது என்ன படம், ராஜஸ்ரீ மூவிஸ் தான், ஹம் ஆப்கே ஹே கான், அதில் அவங்களுக்கு பேசியிருக்கேன்.
ஹம் ஆப்கே ஓகே.
இந்த மாதிரி ஏதாவது ரவீனா டாண்டனுக்கு பேசியிருக்கேன். யாரும் விட்டு போனதா எனக்கு தெரியல.
விடுபட்டு போ நம்ம லிஸ்ட்ல யாரும் மிஸ் ஆகல.
ஆஹ் இல்ல லிஸ்ட்ல இல்லை. ஏதாவது ஒரு ஒரு படமாவது நான் பேசியிருப்பேன் கண்டிப்பா.
ஓகே ஓகே ஓகே. பட் உங்களுக்கு முன்னாடி தலைமுறை அப்படி யாராவது இருந்த நடிகைகளுக்கெல்லாம் அப்படி ஏதாவது அப்படி ஆசைப்பட்டது உண்டா? நீங்க வளரும்போது, சின்ன குழந்தையா வளரும்போது நீங்க பார்த்து வளர்ந்த நடிகைகள் இருப்பாங்க, செவன்டீஸ்ல இருந்தவங்கலாம்.
ம்.
அப்படி அப்படியே யோசிச்சது உண்டா?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம வர காலகட்டத்துல இவங்க நடிக்கிறதை நிப்பாட்டிட்டாங்களே, என்ன இவங்களுக்கு பேசியிருக்கலாமே அப்படின்னு?
உம் எனக்கு சாவித்திரி அம்மானா ரொம்ப இஷ்டம். ஆனா அவங்களே ரொம்ப பிரமாதமா பேசுவாங்களே, நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
நல்லா பேசுவாங்க. ஆமா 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 ஆமா.
அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சரோஜா தேவிய கூட ரொம்ப பிடிக்கும். அவங்க கொஞ்சம் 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 பேசுவாங்க இல்லையா, அதுவும் ரொம்ப பிடிக்கும்.
உண்மை உண்மை உண்மை. அவங்க அவ்வளோதான், யாரையும் மிஸ் பண்ண ஓன் வாய்ஸ்.
அவங்க எல்லாருமே ஓன் வாய்ஸா இருக்கிறதுனால நம்ம ஆசைப்படலாம், அவ்வளவுதான்.
நீங்க இப்போ இந்த எயிட்டிஸ் சொல்லியிருந்தீங்க மேம், அதே மாதிரி நைன்டிஸ்லயும் நிறைய பேசியிருக்கீங்க. தொடர்ந்து சொன்ன டூ தௌசண்ட்க்கு அப்புறமா கூட ஆல்மோஸ்ட் நீங்கள் பேசியிருந்தேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா பேசு.
அப்படி நீங்கள் பாப்புலராக படங்கள் நீங்கள் நைன்டிஸ்ல பேசின ஹீரோயின்ஸ்னா யார் சொல்லுவீங்க?
சிம்ரன் ஒரு ரெண்டு படம் பேசியிருப்பேன், அவ்வளவுதான்.
பேசியிருக்கீங்க நீங்கள் அவங்களுக்கு?
ஆ பேசியிருக்கேன். மீனாவுக்கும் பேசினேன் ஒரு ரெண்டு மூணு படம்.
ரோஜா அவர்களுக்கும்
ரோஜாவுக்கு பேசினேன் நிறைய.
படங்கள்.
சூரியன், அப்புறம் என்ன ராசையா.
ஓ இந்து ஹீரோயின்ஸ் அப்படி யாரோட நீங்க அப்ப ரொம்ப நல்ல ஒரு பாண்ட்ல இருந்தாங்கன்னு சொன்னீங்களா?
ஆ
இப்போ வரைக்கும் யாரோட நீங்க நல்ல ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க?
இப்பவும் பார்த்தா எல்லாருமே பேசுவாங்க. பூர்ணிமா பாக்யராஜா இருக்கட்டும், அம்பிகா வந்து ஃபேஸ்புக்கில் எனக்கு ஃப்ரெண்டு தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேட் பண்ணுவோம் கொஞ்சம்.
ஓ அப்படியா?
ஆ அதில் அதான் அந்த மாதிரி எல்லாமே.
அதெல்லாம் உண்டு.
சுலக்ஷனா பேசுவாங்க, நளினி பேசுவாங்க. பார்த்தா எல்லாருமே பேசுறது தான்.
பேசுறது
ஊர்வசி பார்த்தா பேசுவாங்க. நான் அப்போ இப்போ இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்காக இவர் கேட்க சொன்னார். ஊர்வசி ஊர்வசி கிட்ட பேசி நான் கேட்டேன். ஆ நான் வரேங்க, நான் வரேன் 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 அப்படின்னா. அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் நார்மல் தான்.
இது உண்டு.
ரோஹிணி ரோஹிணி வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க.
சைல்டு ஆர்டிஸ்டா அவங்க அப்படி சொல்றீங்க. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய குரல் யாருக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்குன்னு?
எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுறது வந்து ராதிகா மேம்க்கு கரெக்டாக இருக்கும்னு. ஏன்னா அவங்களோட எண்டிங்ஸு என்னோட எண்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நேச்சுரலாகவே கொஞ்சம் மேட்ச் ஆகிடும்.
சுவாதி முத்தியம்ல நீங்க தான் பேசுனீங்களாங்க?
சுவாதி முத்தியம் நான் தான் பேசுவேன்.
ஓ!
நேச்சுரல் அப்படின்னா நான் வந்து வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பேசணுங்கிற அவசியம் இருக்காது.
தேவைப்படாது. நேச்சுரலாவே அது அ
நேச்சுரலாகவே அது வந்து இதாகிடும். அதனால அது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடும். தமிழில் சொன்னீங்கன்னா நதியா, நதியா பர்ஃபெக்டாக இருக்கும்.
தமிழ்ல.
ராதா, எனக்கு ராதாக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? என்ன என்ன காரணம்?
அது என்னமோ க்யூட்டாக இருக்கும் அவங்க பண்ணுறது எல்லாமே அது. அப்புறம் அமலா, அமலாவுக்கு வந்து மெல்ல திறந்தது கதவாக இருக்கட்டும், அப்புறம் எஸ் வேலைக்காரன், வேலைக்காரன், ஆமாம் ஆமாம்.
பா. வேலைக்காரன் கொடி பறக்குது. எஸ்பிஎம் சாரோட படம் அப்படின்னு. ராஜசேகர் சார் மாப்பிள்ளையிலயும் பேசுனீங்களா?
மாப்பிள்ளை பேசலை.
மாப்பிள்ளை பேசல.
ம் அமலாவுக்கு பேசுறது கூட பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும். சுந்தரராஜன் சார் யாருக்கு ரொம்ப ஆப்டா இருக்குன்னு சொல்லுவார்ல அவர் பொதுவா. உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் இப்ப நீங்க பாராட்டுவார்ன்னு சொன்னீங்க முடிச்சது அப்புறமா. பட் டப்பிங் உங்களுடைய ரொம்ப அவர் வேற ஒரு வெளிப்படத்துல பார்த்துட்டு ரொம்ப பாராட்டின படம்னா எதை சொல்லுவீங்க?
அவர் பார்த்து பாராட்டின படம் முந்தானை முடிச்சு.
ஆ.
அவர் பாராட்டினது மட்டும் இல்லைங்க, நம்ம புரட்சி தலைவரே பாராட்டி இருக்கார் முந்தானை முடிச்சுக்கு.
அப்பா! எத என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
நான் வந்து அது வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஃபங்க்ஷன் ஷீல்டு கூட சார் கையால் தான் வாங்கினேன், புரட்சி கலைஞர் கையால் தான் வாங்கினேன்.
அப்பா!
பாக்யராஜ் சார் கல்யாணத்துக்கு அவர் வந்திருந்தார். அதுக்கு முன்னாடியே அவர் வந்து பாக்யராஜ் சார்கிட்ட கேட்டிருந்தாராம், யார் இது ஒரிஜினல் வாய்ஸா, யாராவது பேசியிருக்காங்களா என்ன ஏதுன்னு. அதை வந்து இவர் இல்லை இல்லை துர்கான்னு ஒரு பொண்ணு பேசியிருக்கு, ஓஹோ அப்படின்னு அப்போவே. அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தில் பார்த்தப்போ என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க, இந்த பொண்ணு தான். அவர் என்னை பார்த்த உடனே, ஏம்மா நீ கோயம்புத்தூரா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க சென்னை தான் அப்படின்னு. நீ நாடக நடிகையம்மா அப்படின்னாரு.
ம்.
இல்லைங்க. அப்புறம் எப்படிம்மா அப்படி அந்த அந்த உச்சரிப்பு உனக்கு எப்படி வருது, அந்த தமிழ் எப்படி வருது, அந்த கோவை தமிழ் எப்படி வருது உனக்கு?
ம்.
நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நல்லா இருப்பேன். அப்புறம் காலை தொட்டு கும்பிட்டு அவரே ஃபோட்டோகிராஃபரை வர சொல்லி ஃபோட்டோ எடுத்தார். அந்த ஃபோட்டோ தான் காணும்.
நீங்க ரொம்ப மெனக்கெட்டு பண்ணது டப்பிங்னா ஏதாவது படங்கள்? ஏன்னா நிறைய ஆயிரக்கணக்கில் இருக்கு. பட் நீங்க ரொம்ப இப்ப சொன்னீங்கல்ல, போனா வந்தோம் அப்படின்ற போனேன். பட் அதையும் மீறி இல்லடா இது உங்களையே திருப்திப்படுத்துது அவ்வளோ சுலபம் இல்லைன்னு சொன்னீங்க நீங்க. பட் ரொம்ப ரொம்ப நாள் ஆக்குனது அந்த மாதிரி இருக்கா? ஏதாவது படம் ஏதாவது கேரக்டர் இருக்கா பர்டிகுலரா?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பட் ரொம்ப மெனக்கெட்டது ரொம்ப நீங்க ரொம்ப
மெனக்கட்டுனா முந்தானை முடிச்சு சொல்லலாம்.
ஓ! அதுவும் அந்த படம் தான்.
ஏன்னா ஊர்வசி வந்து படபட பட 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 படன்னு பேசும், கேப்பே இருக்காது அதுக்கு. அந்த ஸ்பீடு, அந்த ஸ்பீடில் அந்த டயலாக், அந்த ஸ்பீடில் அந்த உச்சரிப்பு, அப்புறம் வந்து கிளாரிட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி மாடுலேஷனு, எக்ஸ்பிரஷனு, இது எல்லாமே டைமிங், இது எல்லாமே அந்த ஸ்பீடில் கொண்டு வரணும்.
ஆ. டைமிங்.
அது அது ஒரு சின்ன சேலஞ்சு தான்.
நான் கேட்டு நீங்க பேசின வசனங்கள் எல்லாமே நாற்பது வருஷம், முப்பது வருஷம் பழைய பழைய படங்கள்ல இருந்து பேசுறீங்க.
ஆமாம்
ஆனா கண்ண மூடிட்டு கேட்டா அப்படியே இருக்கு. அப்ப கேட்ட அதே தான் இருக்கு. எப்படி இப்ப மெயின்டெயின் பண்றீங்க? ஏன்னா எல்லாருமே இந்த சிங்கர்ஸ்க்கு சொல்லுவாங்க. அதே அதே தான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கும் பொருந்தும்.
ஆமாம்.
கரெக்ட்டா இருக்கணும் அப்படின்றது. இந்த குரல வந்து எப்படி நீங்க எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க உங்களோட குரல? என்னென்னலாம் பண்ணுவீங்க?
நான் ஒன்றுமே பண்ண மாட்டேங்க. எஸ்பிபி சார் மட்டும் என்னங்க, அப் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் நான் அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்.
ஆமா, ஐஸ்கிரீம் சாப்பிடுற <laughs>
நான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் என்ன வாய்ஸ் அவரது, என்ன எக்ஸ்பிரஷன்ஸ், யா அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பாடுறாரா இல்லையா அவரு?
நிச்சயமா, நிச்சயமா. உண்ம, உண்ம, உண்ம.
ஐயோ ஐயோ பைத்தியம் பிடிச்சிடும் எனக்கு அவர் பாட்டு கேட்டா. நான் அவரோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேங்க.
அப்படியா?
எஸ்பிபி சாரோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். ஒரு தெலுங்கு நிறைய டப்பிங் பேசியிருக்கோம் நானும் அவரும்.
சேர்ந்து ஓகே. ஆ.
ஏன்னா தெலுங்குல கமல்ஹாசன் சாருக்கு அவர் தான் பேசுவார்.
கமல் சாருக்கு.
அந்த ஹீரோயின்ஸ்க்கு பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து தானே டப்பிங் பேச வேண்டி வரும். அது இல்லாமல் ஸ்ட்ரெயிட் மூவிஸ் கூட தெலுங்குல நிறைய நானும் அவரும் டப்பிங் பேசியிருக்கோம். டப்பிங் பேசியிருக்கோம்னா அது ஓகே, நான் dubbingartist டப்பிங் பேசினேன். ஆனால் அவரோட பாட்டு பாட முடியுமா? முடியாது இல்லையா? எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு எனக்கு சங்கீதமே தெரியாது, அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை.
பாடி ஓகே.
ஆனால் இந்த புன்னகை மன்னன் படம் இருக்கு இல்லைங்களா, அதில் ரேவதிக்கு நான் பேசியிருக்கேன், கமலுக்கு வந்து அவர் பேசியிருக்காரு.
ஆமா.
லாஸ்ட்ல அவங்க வந்து எல்லாமே முடிச்சுட்டு இந்த ஹனிமூனுக்கு கார்ல போகும்போது எல்லா பாட்டும் கிளைமாக்ஸ்,
சிங் கிளைமாக்ஸ் சொல்றீங்களா நீ? எல்லா பாட்டும் பாடுவாங்க. ஆமா. சிங்களத்து சின்ன கோயிலா, காதல் ஆ ஆமா, ஆமா.
காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம், அதாவது இது சிங்களத்து சின்ன குயில் எல்லாமே அது வந்து தெலுங்குல கூட இருக்கும் இல்லையா?
Correct, correct, correct.
அது அந்த இது வரும்போது நான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, யாராவது சிங்கரை வச்சு பாட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் நான். அப்புறம் ஒரு நாள் வந்து ஃபோன் வருது, எஸ்பிபி சார் வந்தாராம். வந்து அவர் பேசிட்டு இந்த பாட்டு எங்க துர்கா எங்க வரல இது பாடுறதுக்கு? இல்லைங்க அவங்களுக்கு வேண்டான்ட்டாங்க, வேற யாரையாவது சிங்கரை வச்சு பா பாடிக்க சொன்னாங்க, நீங்க அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்து என்னை கூப்பிட்டாங்க, கரெக்ஷன்ஸ்னு கூப்பிட்டாங்க என்ன.
ஓ! சொல்லல. <laughs>
இதுன்னா நான் வரமாட்டேன், அதனால கரெக்ஷன்ஸ்னு கூப்பிட்டாங்க.
அ.
சரி கரெக்ஷன்ஸ் தானே நான் போனேன். அப்போ அவர் கேட்குறாரு, என்ன பாட மாட்டேன்னீங்களான்னு. ஐயோ முதல்ல எனக்கு பாட்டே வராது, அது உங்க கூட பாடுறதுன்னா எனக்கு அவ்வளோதாங்க வாயடிச்சு போயிடும், இந்த சாகசம் எல்லாம் வேண்டாங்க ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு.
உங்களோட <laughs> ஆ.
நீங்க பாடுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் உட்கார வச்சு ஒவ்வொரு பாட்டும் எனக்கு இது இப்படி பாடணும், இது இப்படி பாடணும், இது இப்படி பாடணும்னு சொல்லி அவரோட நான் பாடின அனுபவம் எனக்கு இன்னும் படத்துல இருக்குது.
அது இன்னும் படத்துல இருக்கு. இன்னும் படத்துல இருக்கு. ஆ! உங்களோட மகளும் வந்து அனு அவர்களும் வந்து உங்களோட மூத்த மகள் அவங்க தான் இல்லையா? அவங்களும் ரன் படத்துல மீரா ஜாஸ்மினுக்கு வாய்ஸ் குடுத்திருந்தாங்க.
ஆமா ஆமா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமும் நிறைய பேசியிருக்காங்க, நிறைய படங்கள்லாம் பேசியிருக்காங்க.
இப்ப எயிட்டீஸ்ல இருந்து இப்ப நீங்க எவ்ளோ பிஸி அஞ்சாயிரம் படங்கள் சொல்லும்போது, அதே மாரி சமகாலத்துல ஒண்ணு அனுராதா மேமுமே நெறைய படங்கள் தொடர்ந்து பேசியிருந்தாங்க. ஹேமா மாலினி இருந்தாங்க.
ஆமாம்மா பேசியிருக்கேன்.
அது எப்படி அந்த போட்டி சூழல் எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்க
இல்லைங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோம் நாங்கள் எல்லாமே.
அப்படியா?
ஆமாம்மா. இப்போதான் ஒவ்வொருத்தரும் அந்த பக்கம் மூஞ்ச திருப்பி இந்த பக்கம் மூஞ்ச திருப்பி போயிட்டு இருக்காங்களே தவிர அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹேமா மாலினியை நான் பார்த்தது வந்து முந்தானை முடிச்சு டப்பிங்கில் தான். முந்தானை முடிச்சு நான் ஊர்வசிக்கு பேசிகிட்டு இருக்கேன். அவங்க வந்து தீபாக் பேச வந்தாங்க.
தீபா.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை பார்த்தேன். ஆனால் நான் பேச மாட்டேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவம், ரொம்ப இன்ட்ரோவர்ட்டு, பேசவே மாட்டேன். ஒரு சைலண்ட்டாக போய் ஒரு மூலையில் உட்காருவேன்.
ஓகே.
எதுவாக இருந்தாலும் மைக்கில் தான், நம்ம டேலண்ட் எல்லாம் மைக்கில் மட்டும்தான்.
<laughs> அத தாண்டி எங்கேயும் பேசுறது கிடையாது. மை
அதை தாண்டி ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருந்தேன். ஹேமமாலினி அந்த ரெண்டு படத்துலையும் நான் சைலண்ட்டாக இருந்தேன். இந்த மூணாவது படத்தில் வந்தாங்க. அவங்கள பக்கத்தில் உட்காந்தாங்க. எனக்கு என்னென்னா ரொம்ப சீனியர் அவங்க. ஐயோ அவங்க சீனியரு என்ன இதுவோ என்ன அப்படியே ஒரு பயம். வந்து உட்காந்து, என்ன நீ பேசவே மாட்டேங்கிற, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வாங்க, இதை நீங்கள் வாங்க எல்லாம் பேசாத, நீ வான்னு பேசுவேன்னு. அப்புறம் இருந்து ஹேமா ஹேமா நீ வா போ இப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம் இன்னி வரைக்கும் கூட, இன்னி வரைக்கும் கூட.
இப்போ வரைக்குமா? ஓ! டச்ல இருக்கீங்க அவங்களோட.
ஆ அதே மாதிரி அனுராதாவும் அனுராதாவும் என்னை விட கொஞ்சம் சீனியர் தான் அவங்களும். அவங்க அவங்களும் வந்து பேசினாங்க, நானும் பேசினேன். எ எங்களுக்குள்ள போட்டி இருந்ததுங்க. அது வந்து என்னன்னா, அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆரோக்கியமான போட்டி. இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு ஹீரோயின்ஸ்க்கு பேசுகிறோம்னா அவங்க இப்படி பேசுகிறாங்க, நான் இதை விட இப்படி பேசணும், அவங்கள விட நான் நல்லா பேசணும், இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் போட்டி தான் எங்களுக்குள்ள இருந்ததே தவிர மற்றபடி பர்சனலாக எந்த இதுவும் கிடையாது. We were good friends. அதுதான்.
ஸ்டில் இன்னும் பேசிட்டு நல்லா அந்த டச்ல இருக்குன்னு சொல்றீங்களே.
யா, ஸ்டில் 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 இப்போ கூட இளையராஜாவோட ப்ரோக்ராம் ஒன்று எங்கள் டப்பிங் யூனியனில் நடத்துனாங்க க்ரீன் பார்க்கில்.
நைஸ். அப்
அப்போ போகும்போது அனுராதா வந்து வாங்க நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்தது. ஹேமமாலினியை வந்து நான் மேக்ஸிமம் மந்த்லி ட்வைஸ் த்ரைஸாவது நான் சந்திப்பேன்.
ஓ! மீட் ப
ஏன்னா நான் வந்து டப்பிங் யூனியனில் வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரியாக இருக்கேன் நான் இப்போ.
ஓகே, ஓகே.
அதனால் அப்படி மீட் பண்ணுறது உண்டு ஹேமமாலினியை. அப்படி இல்லைனாலும் ஃபோன் பண்ணி பேசிக்குவோம். அதெல்லாமே ரொம்ப கேஷுவல்.
அது நீங்க கேஷுவலா நீங்க எப்பவும் போல தான் இருந்துட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி எங்களுக்கு அப்புறம் வந்து ஜெய்கீதா, அவளுக்கு ரொம்ப மரியாதை எங்கள் மேலே, அவங்களோட நல்லா பேசுவேன். அப்புறம் சவிதா வந்தாங்க, சவிதாவோடையும் ரொம்ப நார்மலாக பேசுவேன்.
சவிதா. ம்.
நான் நமக்கு பர்சனலாக யார் மேலேயும் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் தொழில் போட்டி மட்டும் டெஃபினட்டாக இருந்தது.
உண்டு.
ஆரோக்கியமான ஆர்கானிக் போட்டி இருந்தது.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து நெறைய ஹீரோயின்ஸ்க்கே படத்துல வந்து அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பெருசா அவங்களுக்கான கேரக்டர்ஸ் இல்லாம இருக்கும்போது, டப்பிங் சொல்லவே வேண்டாம்.
ஆமாம்,
ஸோ அப்ப இந்த சூழல் எப்படி இருக்கு? டப்பிங்க பொறுத்தவரைக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட்ல நீங்க பார்க்கறது.
dubbingartist வந்து உண்மையிலேயே அந்த பீரியட் வந்து கோல்டன் பீரியட் தாங்க. ஏன்னா ஹீரோயின்ஸ்க்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டுமே, ஹீரோயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்ததுன்னா இப்போ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹீரோயினுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற கதைகள் எடுக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ஹீரோ வந்து டம்மி தான் இல்லைங்களா? ஹீரோயின் மட்டும்தான் ப்ராமினெண்ட்டாக இருப்பாங்க, Hero dummy.
ம். சரி கரெக்ட்.
But அந்த காலத்தில் அப்படி இல்லை. ஒரு எங்கேயோ எங்கேயோ கேட்ட குரல் எடுக்க, அதில் ரஜினி சார் ஹீரோ, அம்பிகாவுக்கு நான் பேசியிருக்கேன். அப்போ ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருந்தது இல்லையா?
உண்ம, உண்ம.
வாழ்க்கை படம் எடுங்க, Sivaji sir hero, Ambika heroine, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இல்லையா?
அப்படியா?
முந்தானை முடிச்சு எடுங்க, Bhagyaraj sir hero, Urvashi heroine, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல.
Urvashi ma'am.
இப்போ நான் பாடும் பாடலில் வந்து சிவகுமார் அம்பிகானா ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோஸோட இப்போ கமல் சார் இருந்தாருன்னா அதுலேயும் இப்போ என்ன படம் அது, உயர்ந்த உள்ளம், ஆ அதில் அம்பிகாவும் கமல் சாரும் ரெண்டு பேருக்குமே இம்பார்ட்டன்ஸ்.
உயர்ந்த உள்ளம். ஆமா. கமல் சார். ஆமா.
இந்த மாதிரி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் சமமாக இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற கேரக்டர்ஸு படங்க தான் அப்போ இருந்தது. ஸோ எங்களுக்கும் பேசுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது. இப்போ வந்து ஒரு ரெண்டு பாட்டு ரெண்டு சீனு அந்த மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா?
அந்த மாரி.
அந்த மாதிரி கதைகள் வந்தால் இப்போ இருக்கிற டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பேசுவாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். எனக்கு ரொம்ப புல்லரிச்சிருச்சு பக்கத்துல உட்கார்ந்து இதெல்லாம் கேட்டதுக்கு. எவ்ளோ வாய்ஸஸ வந்து ஸ்பான்டேனியஸா குடுத்தீங்க நீங்க அந்த மாரி. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
ரொம்ப நன்றிங்க.